வணக்கம் மனிதர்களே. இன்னைக்கு இந்த எவ்ரி ஃப்ரைடே நிகழ்ச்சி சிக்ஸ்த் எபிசோட் நாம வந்து செய்யறோம். வார வாரம் வந்துட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள். ஓகே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ரொம்ப அதாவது ஒவ்வொரு வாரமே வந்துட்டு பாத்தீங்கன்னா மிக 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 முக்கியமான டாபிக் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆரம்பிக்கிறேன். ஓகே, அந்த வகையில வந்துட்டு இன்னைக்கு ரொம்ப முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா அரசியல். அப்போ அரசியல்னு எடுத்துக்கிட்டா நம்ம மாநிலமா இருக்கட்டும் இல்ல நாடா இருக்கட்டும், எந்தெந்த விஷயங்களை ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க செயல்படுத்தி இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ மக்களாகிய நமக்கு கண்டிப்பா வந்துட்டு தெரியணும். அப்போ முக்கியமா நாலு விஷயத்த இவங்க வந்து செயல்படுத்தி இருக்கணும். அப்ப செயல்படுத்திருக்காங்களா அப்படிங்கறத நம்ம பார்க்கலாமா? அது என்ன நாலு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, முதல்ல மக்களுடைய நம்பிக்கை, நம்பிக்கையை பாதுகாப்பது, மனித வளத்தை மேம்படுத்துவது, கடமையை தடையின்றி செயல்படுத்த உறுதுணையாக இருப்பது, தென் மக்களின் உரிமையை பாதுகாப்பது மற்றும் அவங்களுடைய உரிமை என்ன அப்படிங்கறத புரிய வைக்கிறது. அப்ப இந்த நாலு விஷயத்த ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய, அது மாநிலமா இருக்கட்டும் இல்ல நாடா இருக்கட்டும், இந்த நாலு விஷயத்த வந்துட்டு செயல்படுத்தி இருந்தா இந்நேரத்துக்கு நம்ம வந்து வல்லரசாகி எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கும். எழுபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு இன்னைக்கு வந்துட்டு நாம வந்து ஆஹ் செயல்பட்டு இருப்போம். அப்போ மக்களின் நம்பிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்ன அப்படின்னா, பல ஜாதி, இனம், சமுதாயம் எல்லாம் ஒருங்கிணைந்ததுதான் ஒரு மாநிலம். அதே போல பல மதம், மார்க்கம் எல்லாம் ஒருங்கிணைந்ததுதான் நாடு. அப்போ அந்த வகையில நம்மளுடைய மாநிலம்னு முதல்ல எடுத்துக்குவோம். மக்களுடைய நம்பிக்கையா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஜாதி, சமுதாயம், பொருளாதாரம், ஆன்மீகம், அரசியல், இப்படி வந்து சொல்லிக்கிட்டே போலாம். அப்போ மக்களுடைய நம்பிக்கை என்னவா இருக்கோ அந்த நம்பிக்கையை பாதுகாப்பதுதான் தலையாய கடமை ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுடைய கடமை. ரெண்டாவது என்ன அப்படின்னா மனித வளம். மனித வளம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம நாட்டுல, நம்ம மாநிலத்துல எவ்வளவு இளைஞர்கள் படிச்சு வேலை இல்லாம இருக்காங்க, இல்ல குழந்தைகள் வந்துட்டு கல்வியை வந்து தடை இல்லாம படிக்கிறதுக்கு என்ன வழி, தொழில் செய்ய திறமை இருந்தும் எவ்வளவு பேர் வந்துட்டு தொழில் செய்யாம இருக்காங்க, இதெல்லாம் கவனிச்சு தனிநபர் முன்னேற்றத்துக்கு எந்த தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க செயல்படுறாங்களோ அந்த நாட்டினுடைய ஒரு டாக்ஸ் பேயரா மாறி இந்த மக்கள் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட்டரா மாறிடுவாங்க. அப்போ தனி வள, அதாவது மனித வள மேம்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு குழந்தையை இன்னைக்கு வந்துட்டு நம்ம படிக்க வைக்க ஆரம்பிக்கிறோம், நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எவ்வளோ சிறு குழந்தைகள் படிக்கிறதுக்கு இந்த நாடு உதவுது அப்படின்னா நாளைக்கு இவங்கதான் இந்த நாட்டினுடைய ஒரு டாக்ஸ் பேயர். அதே போல விவசாயம், தொழில், ஒரு ஜாபுக்கு போறவங்க. அப்ப இவ்வளவு இளைஞர்கள் படிக்காம படிச்சும் வேலை இல்லாம இருக்காங்க. அப்ப தனி மனித முன்னேற்றத்துல கவனம் செலுத்துவதுங்கிறது மிக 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 ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா மக்களின் கடமை. அரசு அலுவலர்களா இருக்கலாம், அரசு அதிகாரிகளா இருக்கலாம், பொதுமக்களா இருக்கலாம், அவங்களோட கடமைய எந்த வகையில இடையூறு இல்லாம அவங்க செயல்படுத்தணும் அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வச்சு அரசு அலுவலர்கள், அதிகாரிகள் அவங்களோட கடமையை செய்யறதுக்கு உறுதுணையா இருக்கிறது ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுடைய ஒரு பொறுப்பு. நான்காவது என்ன அப்படின்னா மக்களின் உரிமை. மக்களுடைய அடிப்படை உரிமை என்ன? நாட்டுல ஒரு குற்றம் நடக்குதுன்னா மக்கள் வந்துட்டு எப்படி வந்துட்டு அதை வெளிக்கொண்டு வரணும், பேச்சுரிமை என்ன, அந்த விஷயத்தை பத்தி எப்படி எடுத்து சொல்லலாம், அப்ப அது பேச்சுரிமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த உரிமைகளை மக்கள் எப்படி செயல்படுத்தணும், இது போல இந்த நான்கு விஷயங்களை கவனிக்கக்கூடியதுதான் ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு லீடருடைய ஒரு பொறுப்பு. அது மாநிலமா இருக்கட்டும், ஒரு நாடா இருக்கட்டும். அப்ப அந்த வகையில வந்துட்டு பார்க்கும்போது இத நம்ம மாநிலமோ நம்ம நாடோ செய்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறது ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயம். அப்ப இனி வரக்கூடிய அரசு எந்த விஷயங்கள், ஏன்னா எந்த ஒரு கட்சிக்கும் வந்துட்டு தனி ஒரு கொள்கை இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்த கொள்கையா வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம என்னைக்கோ வந்துட்டு அரசமைப்பு சட்டம் அப்படிங்கிறத நம்ம உண்டு பண்ணிக்கிட்டோம். அப்ப அந்த அரசமைப்பு சட்டத்தின்படி இவங்க வந்து செயல்படுத்துற ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நான் செயல்படுத்துறேன் அப்படின்னு சொன்னாலே போதுமானது. தனி ஒரு கொள்கை இங்க தேவைப்படாது. சோ இந்த நான்கு விஷயத்த செய்துட்டா நம்ம நாடு அடுத்த நாளே வந்துட்டு வல்லரசாகிறதுக்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் உள்ளது. சோ இது போல ஒரு முக்கியமான தகவல்களை நான் திரும்பவும் வந்துட்டு உங்கள்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நாமளும் ஒவ்வொரு டாபிக்கை வார வாரம் பேசிட்டே இருக்கோம். நீங்க எந்த டாபிக்கை பத்தி அறியாம இல்லாம, நாம இயலாம இல்லாம, நாம தெளிவா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எவ்ரி ஃப்ரைடே நிகழ்ச்சி. அப்ப எந்த நிகழ்ச்சியோடைய எந்த விஷயத்தினுடைய ஒரு உண்மைத்தன்மை தெரியணும் அப்படின்றது தெரிஞ்சாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். தெரியணும் அப்படின்னாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துனீங்கன்னா அடுத்து வர வரக்கூடிய வாரத்துல நம்ம அதை பத்தி நம்ம வந்துட்டு விவாதிக்கலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம் எவ்ரி ஃப்ரைடேல நெக்ஸ்ட். வணக்கம், வாழ்த்துக்கள்.